செங்கல்பட்டு ஸ்டேஷன்ல வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட் எதனால எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து ஒரு எபிசோட் பண்ணியிருப்போம், கரெக்டுங்களா? லைக் வந்துட்டு நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் வந்து அவங்களுடைய பர்சனல் கோஸ்ட் ஸ்டோரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நம்ம கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம ரீட் பண்ணுவோம். லைக் நான் லாஸ்ட் வீடியோவோ இல்லை அதுக்கு முன்னாடி வீடியோவோ ஏதோ சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து வாய்ஸ் நோட் அனுப்பாதீங்க, எனக்கு அது வந்து கேட்டு சொல்றதுக்கு வந்து டைம் எடுக்குது, கஷ்டமாவும் இருக்கு. லைக் இன்கேஸ் உங்ககிட்ட கன்வே பண்ணும்போது அது பாயிண்ட்ஸ் மைட் பி மிஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறவங்க டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்ற மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு நம்ம அது இன்னைக்கான எபிசோட் 2 எடுக்க வேண்டியது. பட் ஒரு சில ரீசன்னால நான் எடுக்கல. அது ஏன் எடுக்கல அப்படின்றத வந்து இந்த வீடியோட எண்ணில் நான் சொல்றேன். ஸோ இப்போ வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். செங்கல்பட்டு அருகே வந்துட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்து பக்கத்துல ஒரு பழைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஆனா அந்த ரயில்வே ஸ்டேஷனை வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு பேய் ரயில் பேய் ரயில் தான் சொல்லுவாங்க. அது ரீசன் என்னன்னா, ஒரு 25 இயர்ஸ் பேக் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த சைடு யூஸ்வலா வந்துட்டு அப்ப அந்த ட்ராக்லாம் வந்துட்டு ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருந்துச்சு அந்த ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே வந்துட்டு. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் திடீர்னு ஒரு நாள் வந்து என்ன ஆயிருக்குன்னா வந்துட்டு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த ட்ரெயின்குள்ள இருந்த எல்லா மக்கள் ஜனங்கள் எல்லாருமே வந்துட்டு இறந்து போயிட்டாங்க. இறந்து போயிட்டனால இவங்களுக்கு வந்துட்டு அந்த ஊர் மக்களுக்கு வந்துட்டு தினமும் வந்துட்டு ராத்திரி 12 மணி ஆச்சுனாலே வந்துட்டு அந்த சைடு வந்துட்டு ட்ரெயின் போற மாதிரி சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இவங்க வந்துட்டு அதை கேஷுவலா விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமே திடீர் ஒரு நாள் வந்துட்டு என்ன டெய்லியும் வந்துட்டு இந்த டைமிங்க்கான ட்ரெயின் போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கும் போது தான் வந்து தெரியுது, நம் 12 மணி இப்போ ஒரு ட்ரெயின் வருதுன்னா ஒரு வந்துட்டு ஒரு சவுண்டு, ஒரு alarm sound, horn sound, bell sound அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி சவுண்ட் எல்லாமே கொடுக்குது. பட் ஆனா அந்த சைடு வந்து ட்ரெயின் வந்து பாஸ் ஆகல. ஸோ இதை கவனிச்ச மக்கள் வந்துட்டு அங்க இருக்கவங்க எல்லாமே வந்துட்டு இதை வந்து பேய் ரயில் பேய் ரயில் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சொல்லிட்டு இதை வந்துட்டு அந்த சைடு வந்துட்டு அந்த ஸ்டேஷனுமே யாருமே வந்துட்டு யூஸ் பண்றதும் இல்லை, எதுவுமே பண்றது இல்லை. அது வந்து அப்படியே கைவிடப்பட்டுருச்சு அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு. இதை தெரிஞ்ச ஒரு ஆள் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆனந்த்ன்ற ஒரு பர்சன் வந்துட்டு வெளியூர்ல இருந்து வர பர்சன், ஓகேங்களா? இப்ப செங்கல்பட்டுனா இப்ப லைக் வந்து ஒரு சென்னையில இருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு அவர் வந்துட்டு இது என்ன இந்த காலத்திலேயே வந்துட்டு கதை விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த்ன்ற ஒரு பர்சன் வந்துட்டு வராங்க. இதை பத்தி வந்துட்டு எல்லா ஊர் மக்கள் கிட்டயும் வந்து விசாரிக்கிறாங்க, கேக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க. எல்லா மக்களுமே இதே பதில் தான் கொடுக்குறாங்க. இவர் வந்து அந்த விஷயத்த வந்து நம்பல. நம்பாம நான் வந்து இதை வந்து ஆராய்ச்சி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு ஒரு கேமரா எடுக்கிறாங்க, எடுத்துட்டு போறாங்க ஒரு ரெக்கார்டிங்காக. கையோட ஒரு டார்ச் ஒரு 11:45 அந்த மாதிரி வந்துட்டு போறாரு முன்னாடியே. ஏன்னா 12 மணிக்கு ட்ரெயின் வரும்னு சொன்னாங்களே, அதனால வந்துட்டு முன்னாடியே போறாங்க.
போய் பாக்குறாரு. வந்துட்டு மணி 12 ஆகுது. அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் சொன்ன மாதிரியே வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு ஒலி கேக்குது, எல்லாமே கேக்குது, ட்ரெயின் வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் தெரியுது. தூரத்துல இருந்து அந்த அவருக்கு அந்த லைட்டுமே தெரியுது, எல்லாமே தெரியுது. பட் கிட்ட வர வர அவருக்கு மங்கலா தெரிய ஆரம்பிக்குது. கிட்ட வந்தோடனே அவர் பக்கத்துல வெறும் காத்து மட்டும்தான் அடிக்குது. பட் ட்ரெயின் வந்து அவர் கண்ணால தெரியல. பட் அவருக்கு வந்து அந்த காத்து மட்டும், அந்த ட்ரெயின் போகும்போது ஒரு காத்து வரும் பாத்தீங்களா, அந்த ஸ்டேஷன்ல நிக்கும் போது அந்த ட்ரெயின் அது கிராஸ் பண்ணும்போது ஒரு காத்து அடிக்கும் பாருங்க, அந்த காத்து வந்து அவரால் உணர முடியுது. அந்த ட்ரெயின் வந்துட்டு அந்த இடத்துல நிக்கிறதையுமே வந்துட்டு ஸ்டேஷன்ல நிக்கிறதுமே வந்துட்டு அவரால் ஃபீல் பண்ண முடியுது. அவரையே அறியாம வந்துட்டு அவர் அந்த ட்ரெயின்குள்ள போறதையும் உணர முடியுது. உணர்ந்து அவர் வந்து பாக்குறாரு. இது வந்து அவர் அறிஞ்சு நடக்குதா அறியாம நடக்குதான்ற ஃபீலிங்கே வந்துட்டு அவருக்கு தெரியல. பட் அவருக்கு வந்து இது எல்லாமே ஃபீல் ஆகுது. உள்ள அதே கேமராவோட போறாரு. பட் ஆனா அவருக்கு எல்லாமே மங்கலாதான் தெரியுது. அங்க மக்கள்லாம் அந்த சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பேசுறாங்க, எல்லாத்தையும் வந்து அவர் கவனிச்சுட்டே இருக்காரு. பட் அவருக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ட்ரெயின் வரலன்னு சொல்றாங்க, பட் அவர் வந்து ட்ரெயின்குள்ள இருக்கன்றாரு. பட் ஆனா உள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சம் மங்கலா தெரியுது. அவர் வந்து வீடியோல எடுத்து கேப்சர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. பட் அதை அவரால் கேப்சர் பண்ணவும் முடிய மாட்டேங்குது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியாமலே ஒரு குழப்பத்திலேயே அவர் வந்து உட்காந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிட்டு ஜன்னல் வழியா அவர் வந்து வேடிக்கை பாக்குறாரு. பார்த்துட்டே இருக்கும்போது வந்துட்டு அந்த கிளாஸ் வந்து மூடுது தனியா, அந்த இறங்கும் பாத்தீங்களா அந்த ட்ரெயினோட விண்டோஸ்ல வந்துட்டு அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அது வந்துட்டு மூடுற அந்த கிளாஸ்ல ரிஃப்ளெக்ஷன்ல வந்துட்டு அவர் ரிஃப்ளெக்ஷன் வந்து அவருக்கு தெரியுது. அந்த பொண்ணு வந்துட்டு அவர்கிட்ட பேசுது. இந்த மாதிரி வந்துட்டு நான் அடுத்த ஸ்டேஷன்ல இறங்க போறேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது, குட்டி பொண்ணு வந்துட்டு சொல்லுது. உடனே இவர் வந்து கேக்குறாரு, அடுத்து என்ன ஸ்டேஷன்மா வருது அப்படின்னு கேட்டதுக்கு வந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அந்த பொண்ணு குட்டி பொண்ணு என்ன சொல்லுதுன்னா வந்துட்டு மரண ஸ்டேஷன் அப்படின்றது மாதிரி சொல்லி முடியுது அவருடைய கதை அந்த இடத்துலயே வந்துட்டு. அடுத்த நாள் ஊர் மக்கள் வந்து வந்து பாக்குறாரு. அவர் வந்து அந்த தண்டவாளத்திலே தான் வந்துட்டு இறந்து கிடக்குறாரு. அவருடைய கேமரால வந்துட்டு அவர் அந்த லாஸ்ட் அந்த பொசிஷன்ல உட்காந்துட்டு அந்த ஜன்னல் வழியா பார்த்ததையும் அந்த ரிஃப்ளெக்ஷன்ல வந்துட்டு அந்த குட்டி பொண்ணு வந்து நின்னதும் மட்டும் அந்த கேமரால வந்து பதிவாயிருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கான கோஸ்ட் ஸ்டோரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இன்பர்சனலா வந்துட்டு நானுமே வந்துட்டு ஒரு விஷயத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன். லைக் அடுத்த வீடியோவோட அது வந்து முடிஞ்சு ஆட் பண்ணி போடுறேன். இல்லை தனியா போடுற அளவுக்கு அவ்வளோ லாங்கா இருக்காது. பட் வேணும்னா சொல்லுங்க, டெஃபினட்டா நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்றேன். அண்ட் ஒன் மோர் திங் வந்துட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், கரெக்டுங்களா? லைக் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரியல் லைஃப் கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு லைக் உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அது பர்சனலாக எனக்கு ஷேர் பண்றதுக்கு எனக்கு கீழே என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதுலயும் வந்துட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோலையும் நம்ம சொல்றது தான். ஸோ இந்த வீடியோலையும் அதை தான் சொல்ல போறேன். லைக் உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது கோஸ்ட் ஸ்டோரிஸ் இருந்துச்சுன்னா கீழே தெரியிற என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்துட்டு நீங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க. லைக் ஷேர் பண்ணும்போது வந்துட்டு மறக்காம எனக்கு அது வந்து அது டெக்ஸ்டா போட்டிங்கன்னா எனக்கு பெட்டரா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் வேண்டாம். Why? Because நான் வந்துட்டு வீடியோ ரெக்கார்டிங் லைக் வந்துட்டு இது மட்டுமே என்னுடைய ஜாப் கிடையாது. இதை தாண்டி நிறைய வேலை இருக்கு நான் பண்றதுக்கு. நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணி நான் அந்த ஆடியோ நோட்டெல்லாம் கேட்டு லைக் நம்மளுடைய வீடியோக்காக உங்களுக்காக எல்லாமே நான் ரெடி பண்றேன். ரெடி பண்ற சமயத்துல வந்துட்டு வீடியோ எப்போ வரும்னு வந்துட்டு அந்த பர்சனும் கேட்குறாங்க. நான் வந்துட்டு due to some health issues என்னால் கண்டினியூஸாக ஒரு 2 வீக்ஸ் வந்து என்னால் லாங் வீடியோஸ் எதுவுமே போட முடியல. லைக் இப்போ என் வாய்ஸ் பார்த்தாலுமே தெரியும், நான் எவ்வளோ புஷ் பண்ணி என்னோட ஹை வால்யூம்ல பேசினாலுமே என்னோட வாய்ஸ் இவ்வளோ தான் இருக்குது எனக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு நான் கொஞ்சம் பர்சனலாக ரெக்கவர் ஆகணும். சேம் டைம் வந்துட்டு எனக்குமே நிறைய ஒர்க்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே நான் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நான் வந்து இதை ஒர்க் பண்ண முடியும். ஸோ கம்ப்ளீட்டாக எனக்கு அட்லீஸ்ட் எனக்கு 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலுமே லைக் அவங்களுக்காக நான் வந்து என்னுடைய ஒரு எஃபர்ட் வந்து நான் போடுறேன். Because அது ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸுமே எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் இது என்னை பொறுத்த வரைக்குமே, நான் அதான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது நான் வீடியோஸ் எல்லாமே ரெடி பண்ணி நான் ஷூட்டுக்காக நான் எடுக்கிறேன். இன்னைக்கு ஆக்சுவலி அந்த ஷூட் தான் எடுக்க வேண்டியது. அவங்க அவளுடைய ரியல் ஸ்டோரி எல்லாமே நான் கேட்டேன். அவ்வளோ ஆடியோ நோட் இருந்துச்சு. எல்லா ஆடியோ நோட்டுமே நான் உட்காந்து மெனக்கட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன். நான் கேட்டுட்டு சரி இப்போ எனக்கு எடுக்க போகும்போது அந்த பிளேஸ் வந்து மறந்துருச்சு எனக்கு. சரி அந்த பிளேஸ் என்னடா பிளேஸ்ன்னு சொல்லிட்டு ஸோ அகெயின் போய் அவங்க அந்த ரெக்கார்டிங்ல கேட்கலான்னு அந்த சேட்டுக்கு போறேன். எல்லாமே வந்து அன்சென்ட் பண்ணியிருக்காங்க போல. அந்த அவங்க அனுப்பின எந்த ஆடியோவுமே எனக்கு இல்லை சுத்தமா. ஸோ லைக் மைட் பி நீங்க அனுப்புற ஸ்டோரிஸ் எல்லாமே நான் போடுறதுக்கு வந்து மைட் பி கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் நான் கண்டிப்பா போஸ்ட் பண்ணுவேன். என்ன இவங்க போஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க அன்சென்ட் பண்ணாதீங்க. சென்ட் பண்றதுக்கு முன்னாடி லைக் வந்து நீங்க என்கிட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். Why? Because நானுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட டைம் வேஸ்ட் பண்ணி அவ்வளோ நேரம் உட்காந்து என்னோட டைம் அண்ட் எஃபர்ட் எல்லாமே அதில் நான் போட்டிருக்கேன். நான் இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படி இருக்கும்போது ஜஸ்ட் லைக் that நீங்கள் வந்து அதை அன்சென்ட் பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டு போறது வந்து it's really make me feel so bad அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. உங்க மேலேயும் எனக்கு அந்த ஒரு பேடான இம்ப்ரெஷன் தான் எனக்கு கிரியேட் ஆகுது. டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். லைக் கேட்காமலே வந்துட்டு நீங்களா ஒரு டிசைட் பண்ணி நீங்க போட்டது வந்துட்டு it's completely unfair. So இதுக்கப்புறம் அப்கமிங் டேஸ்ல யாராச்சும் எனக்கு வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வந்துட்டு எனக்கு மறக்காம வந்துட்டு டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புங்க. எனக்கு ஆடியோ சேட் வேண்டாம். ஸோ உங்களை நான் அதோட அடுத்த சூப்பரான ஒரு வீடியோல பார்க்குறேன். Until tata bye bye from Robia. And மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Keep supporting. Tata bye bye.